الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இவைகள் அனைத்தும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். சடங்கு சம்பிரதாயங்கள், மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள் அனைத்தும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்பிடத்திலே மிக மகத்தான நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு பிரார்த்தனையை செய்தார்கள். ரப்பி, என் இறைவா, ஹபிலி மில்ல மினஸ்ஸாலிஹீன், எனக்கு நல்லோர்களிலிருந்து பிள்ளைகளை கொடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உன்னதமான நோக்கத்தை கொண்டு பிரார்த்தனை செய்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை தன்னை நல்லோர்களில் ஆக்குமாறு பிரார்த்தனை செய்த பிறகு அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதற்கு முன்பாக அவங்க செய்த பிரார்த்தனை பற்றி அல்லாஹு தஆலா கூறுகிறான், ரப்பி ஹபிலி ஹுக்மா, என் இறைவா எனக்கு ஞானத்தை கொடு, வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், நல்லோர்களில் என்னை சேர்த்துவிடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதலில் தன்னை நல்லவர்களில் ஆக்கிவிடு, சேர்த்துவிடு என்று துஆ செய்த பிறகு தனக்கு நல்ல வாரிசுகளை, நல்ல குழந்தைகளை தருமாறு அல்லாஹ்விடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த பிரார்த்தனையில் நமக்கு ஏராளமான பாடங்கள், படிப்பினைகள், முன்மாதிரிகள் இருக்கின்றன. எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், எதை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துஆவிலே இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முற்றிலுமாக தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் தொடர்பு படுத்தி ரப்பி என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள்.
அல்லாஹுடைய ருபூபியத் என்ற தன்மையை கொண்டு படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அவன்தான், அவனை தவிர வேறு இறைவன் கிடையாது. அவன்தான் தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடியவன். அவன் பக்கம்தான் அனைத்து படைப்புகளும் தேவை உள்ளவைகளாக இருக்கின்றது. அவன்தான் தன் நிகரற்றவனாக இருக்கின்றான். அவன்தான் படைப்புகளை படைத்து பரிபாலித்து அவைகளுக்கு உரிமை கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை உணர்ந்து அந்த வார்த்தையை கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். அல்லாஹுவை தவிர இருக்கக்கூடிய அனைத்து பொய்யான கடவுள்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். அல்லாஹ்விடம் மட்டும் தொடர்பு கொண்டு இந்த வார்த்தையை வைத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ் அல்லாத மற்றவைகளை விட்டு விரோதம் கொண்டு விட்டார்கள். அல்லாஹு தாலா அதை பற்றி குர்ஆனிலே கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமூக மக்களை பார்த்து கூறினார்கள், அஃபரஐதும் மா குன்தும் தஅபுதூன அன்தும் வ ஆபாஉக்குமுல் அக்தமுன். நீங்கள் பார்த்தீர்களா, நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் எதை வணங்கிக் கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் பார்த்தீர்களா? ஃபஇன்னஹும் அதுவுன் லீ, நிச்சயமாக அவைகள், அந்த சிலைகள், அல்லாஹ்வை தவிர இருக்கக்கூடிய அந்த சிலைகள் எனக்கு எதிரிகளாக இருக்கின்றன. அவைகளிடத்தில் நான் பிரார்த்தனை செய்ய மாட்டேன், அவைகள் எனக்கு எதிராக உள்ளவைகளாக இருக்கின்றன. இல்லா ரப்பல் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்பை தவிர என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறுதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் அல்லாஹுவை மட்டும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவராக, அல்லாஹுவை சார்ந்தவராக, அல்லாஹுவை ஒருமைப்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பண்பாக இருக்கக்கூடிய, அல்லாஹுவிற்கு இருக்கக்கூடிய பண்பாக இருக்கக்கூடிய ரப் என்ற பண்பினுடைய விளக்கம் என்ன? மிக பெரிய படைப்பாளனாக, கண்ணியமிக்கவனாக இருக்கக்கூடிய அந்த ரப்பை பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு விவரிப்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், அந்த ரப்பாகிய அல்லாஹ் அவன்தான் என்னை படைத்தான், அவன்தான் எனக்கு வழிகாட்டுகிறான். வல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன், அவன்தான் எனக்கு உணவு வழங்குகிறான், அவன்தான் எனக்கு தண்ணீர் புகட்டுகிறான். வைதா மரில்து, நான் நோய்வாய்ப்பட்டு விட்டால் ஃபஹுவ யஷ்ஃபீன், அவன்தான் என்னை குணப்படுத்துகிறான். வல்லதி யுமீதுனி, அவன்தான் என்னை மரணிக்கச் செய்வான். சும்ம யுஹ்யீன், அவன்தான் என்னை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான், உயிர் கொடுப்பான். வல்லதி, அத்தகைய அந்த அல்லாஹ்விடத்தில்தான் நாளை மறுமையில் என்னுடைய பாவங்களை மன்னிக்குமாறு நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பு என்ற அந்த தன்மையை, அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்மையை இவ்வாறு விவரிக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போல் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு நமக்கு வழிகாட்டுகிறார்கள். வஇதா சஅல்த, நீ கேட்டால், பிரார்த்தனை செய்தால், ஃபஸ்அலில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீ பிரார்த்தனை செய், அல்லாஹ்விடத்தில் நீ கேள். வ இதா இஸ்தஅன்த, நீ உதவி தேடினால், ஃபஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உள்ளத்தை தன்னுடைய ரப்புடன் தொடர்பு படுத்தி விட்டார்கள். அல்லாஹுக்கு உள்ள தூய்மையுடன் அவர்கள் செயல்படக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த பிரார்த்தனையில் தனக்கு அன்பளிப்பாக குழந்தையை தருமாறு கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அன்பளிப்பு அன்பளிப்புகளுக்கு நாம் ஒருபோதும் ஈடு செய்யவே முடியாது. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து அருள்கொடைகளும் நாம் எண்ணினாலும் அதை எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹிற்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா கூறுகிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹுடைய அருள்கொடையை நீங்கள் எண்ணினால் லா துஹ்ஸூஹா, அவற்றை உங்களால் எண்ண முடியாது, கணக்கிட முடியாது என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனுக்கு மிக தேவையான ஒன்றுதான் குழந்தை பாக்கியம் என்பது. குழந்தையின் மூலமாக மனிதன் அந்த குழந்தையின் மீது பாசத்தை காட்டுகிறான், அன்பு வைக்கின்றான், அந்த குழந்தையை அழகான முறையில் வளர்க்க அவன் ஆசைப்படுகிறான். இது மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது. எனவே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே குழந்தையை என்ன செய்கிறார்கள், கேட்கிறார்கள். ஆனால் அதே தருணத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏனைய மனிதர்களைப் போல வெறுமனமே குழந்தை மட்டும் கேட்கவில்லை. பெரும்பாலான மனிதர்கள் வெறுமனமே குழந்தையை மட்டும் அதிகமாக பெற்றெடுத்து அந்த குழந்தைகளை சரியான முறையில் வளர்ப்பது கிடையாது, மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பது கிடையாது, சரியான ஒரு சரியான பண்பா பண்பாடுகளை கற்றுக் கொடுப்பது கிடையாது. மாறாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் போது உன்னதமான நோக்கத்தை கொண்டுள்ள, யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான நல்ல குழந்தையை கொடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சாலிஹ் யார், நல்லவன் யார்? நல்லவர் என்பவர் உள்ளம் தூய்மையுடன் இருக்கக்கூடியவர் தான் நல்லவர். அவருடைய உள்ளம் தூய்மையானதாக இருக்கும். அவர் அல்லாஹ் இறக்கிய வேதத்தை பின்பற்றக்கூடியவராக இருப்பார். அவருடைய ஆசை என்பது அல்லாஹ்வை அல்லாஹுடைய கட்டளையை பின்பற்றக்கூடியதாக இருக்கும். நன்மை ஏவக்கூடியதாக அவருடைய உள்ளம் இருக்கும். நன்மையை செய்யக்கூடியவராக இருப்பார். நல்ல வார்த்தைகளை பேசக்கூடியவராக இருப்பார். நல்ல விஷயங்களின் பக்கம் மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவராக இருப்பார். அல்லாஹின் நல்லடியார்களே, நல்ல மனிதராக ஒருவரை ஆக்குவதற்கு மிகவும் பயன் தரக்கூடிய மிக தலையான காரியம் என்ன தெரியுமா? அதுதான் தௌஹீதை உறுதிப்படுத்துவது.
தௌஹீத் இருந்தால்தான் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். தௌஹீத், அல்லாஹுவை மட்டும் வணங்கி அவனிடத்தில் உதவி தேடக்கூடிய அந்த நிலை இருந்தால்தான் நம்முடைய வணக்கங்கள் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்திலே செல்ல முடியும். நம்முடைய வணக்கங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். தௌஹீத் இல்லை என்று சொன்னால் எவ்வளவு வணக்கங்கள் செய்தாலும் அந்த வணக்கங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னையும் தன்னுடைய பிள்ளைகளையும் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய செயலிலிருந்து பாதுகாப்பை தேடினார்கள். இவ்வாறு கூறினார்கள், வஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம். என் இறைவா, என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதிலிருந்து பாதுகாத்து விடு, எங்களை தூரமாக்கிவிடு என்பதாக இணை வைப்பிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். நம்முடைய நிலை சரியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அதில் முதலாவதாக இருப்பது தௌஹீதை நாம் சரி செய்வதாகும். இரண்டாவது தௌஹீ நாம் நம்முடைய இஸ்லாஹிற்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய மகத்தான ஒரு வணக்கம் தொழுகையை நிலைநிறுத்துவது. தொழுகை சரியாகிவிட்டால் மனிதனுடைய இதர செயல்கள் சரியாகிவிடும். நாளை மறுமையில் தொழுகை பற்றி தான் விசாரணை முதலில் செய்யப்படும். அப்படியான தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்ற உதவி செய்யுமாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். தன்னுடைய பிள்ளைகளையும் தொழுகையாளிகளாக ஆக்குமாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹு தஆலா அதை பற்றி கூறுகிறான், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. என் இறைவா, என்னையும் என்னுடைய வாரிசுகளையும் என்னுடைய பிள்ளைகளையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவர்களாக ஆக்கு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை சரி செய்து கொள்வதற்கு உதவி செய்யக்கூடிய காரணிகளில் அடுத்ததாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணி அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துவது. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துவது. நல்லோர்கள் நபிமார்கள் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நல்ல மனிதர் அகீதாவில் ஒரு சாலிஹான மனிதர் தான் கொண்டுள்ள இஸ்லாமிய கொள்கை கோட்பாட்டில் சரியானவராக இருப்பார், தெளிவான கொள்கை உள்ளவராக இருப்பார், சரியான முறையில் அல்லாஹுவை வணங்கக்கூடியவராக இருப்பார், தன்னுடைய சம்பாத்தியத்தில் பொருளை ஈட்டுவதில் நேர்மையாளராக இருப்பார், அதை செலவு செய்வதிலும் நல்ல மனிதராக செயல்படக்கூடியவராக இருப்பார். நல்ல மனிதர் என்பவர் யார் தெரியுமா? அவர் தன்னுடைய ஒழுக்கத்திலும் நல்லவராக இருப்பார், பண்பாடுகளிலும் நல்ல நிலையை கொண்டவராக இருப்பார், நல்ல காரியத்தை செய்வதில் ஆசை கொள்ளக்கூடியவராக விரும்பக்கூடியவராக இருப்பார். நல்ல மனிதர் என்பவர் மற்றவர்களுக்கு பயனளிக்கக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய குடும்பத்தினருக்கு பயனளிக்கக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய உறவினர்களுக்கு பயனளிக்கக்கூடியவராக இருப்பார். ஏன் இந்த நாட்டிற்கும் தன்னுடைய ஊருக்கும் பயனளிக்கக்கூடியவராக நல்ல மனிதர் இருப்பார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியான நல்ல மனிதரை நோக்கமாக கொண்டு பிரார்த்தனையை பிரார்த்தனை செய்யுமாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்து வழிகாட்டுகிறார்கள். அதை அல்லாஹ் தஆலா நமக்கு முன்மாதிரியாக குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நல்ல பிள்ளையை பெற்றெடுப்பதுதான் மிக உன்னதமான நோக்கமாக, அதன் மூலமாக மனிதனுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகும் நல்ல பிள்ளை மூலமாக கிடைக்கக்கூடிய பயன் தொடர்கிறது என்பதை கூறி காட்டுகிறார்கள். இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் இன் கதா அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாசா, மூன்று விஷயங்களை தவிர அவனுடைய அமல் துண்டிக்கப்பட்டு விடும், துண்டித்து விடும். ஒன்னாவது சதகத்தின் ஜாரியா, நிலையான தர்மம். நிலையான தர்மத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மை மரணித்த பிறகும் அந்த மனிதருக்கு வந்து சேரும். இரண்டாவதாக சொன்னார்கள், அவ் இல்மின் இன்தஃபஉ பிஹ், பயன் பயனளிக்கக்கூடிய கல்வி. மற்ற மக்களால் இவர் கற்றுக் கொடுத்த கல்வி பயனடையக்கூடியதாக இருக்கிறது, மற்ற மக்களுக்கு பயனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த நன்மை மரணித்த பிறகும் அந்த மனிதருக்கு போய் சேரும். மூன்றாவதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, மரணித்துவிட்ட தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மரணித்த பிறகும் நல்ல பிள்ளையினுடைய அந்த நன்மையானது பெற்றோருக்கு போய் சேரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல பிள்ளை அதோடு மட்டும் துண்டிக்கப்படாது. அந்த நல்ல பிள்ளை நல்ல குணத்தால் வளர்க்கப்பட்ட அந்த நல்ல பண்பு கொண்ட அந்த பிள்ளையானது இம்மையிலும் நமக்கு பயன் தரக்கூடியதாக, மௌத்துக்கு பிறகு நமக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கும், நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலே நம் கூட வரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறி காட்டுகிறான், வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வத்தபஅத்துஹும் ஸுர்ரியத்துஹும் பிஈமானின், ஈமானிலே அவர்களுடைய பிள்ளைகளில் அவர்களை பின்பற்றியவர்கள், அல்ஹக்னா பிஹிம் ஸுர்ரியத்தஹும், சொர்க்கத்திலேயும் அவர்களுடன் அவருடைய பிள்ளைகளை நாம் சேர்த்து விடுவோம். வமா அலத்னாஹும் மின் அமலிஹிம் மின் ஷை, அவர்கள் செய்த அமலில் அமலிற்கான கூலியில் எந்த ஒரு குறைவையும் நாம் செய்ய மாட்டோம். குல்லும் இம்ரிஇன் பிமா கஸப ரஹீன், ஒவ்வொரு மனிதனும் அந்த மனிதன் ஒவ்வொரு மனிதனும் சம்பாதித்தவைக்கு அடமானமாக இருக்கிறது, பிணையாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல பிள்ளை உயிரோடு இருக்கும் போதும் பெற்றோருக்கு பயன் தரக்கூடிய பிள்ளையாக இருக்கிறது, மரணித்த பிறகும் பெற்றோருக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கிறது, மறுமையிலும் பெற்றோருடன் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பிள்ளையாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடைய துஆ நமக்கு கற்றுத் தருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ வெறுமனமே நல்ல பிள்ளை மட்டும் கற்றுத்தரக்கூடியதாக இல்லை, நல்ல பிள்ளை மட்டும் கேட்கக்கூடியதாக இல்லை. அதையும் தாண்டி நல்ல நல்ல பிள்ளை, நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல அண்டை வீட்டார் போன்ற அனைத்தையும் கொண்ட ஒரு துஆவாக இருக்கிறது. நல்ல பிள்ளைகள் மூலமாக அந்த நல்ல பிள்ளைகள் என்னவாக மாறுகிறார்கள்? பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல அண்டை வீட்டாராக மாறுகிறார். சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக மாறிவிடுகிறார். தன்னுடைய தந்தைக்கும் நல்ல பிள்ளையாக மாறிவிடுகிறார். தன்னுடைய பிள்ளைக்கும் நல்ல தந்தையாக அந்த பிள்ளை மாறிவிடுகிறார். இவ்வளவு அர்த்தங்களை கொண்ட ஒரு துஆவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், நல்லோர்களிலிருந்து எனக்கு குழந்தையை அன்பளிப்பாக கொடு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகள் பண்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்காக துஆ செய்வது நபிமார்கள் காட்டி தந்த முன்மாதிரியாக இருக்கிறது. நபிமார்கள் நல்ல பிள்ளைகள் கிடைப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சிருக்கிறாங்க. இப்ராஹிம் நபியை போல, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஆ ஜக்கரியா ரப்பஹ், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்பிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, என் இறைவா எனக்கு தூய்மையான நல்ல வாரிசை கொடு. இன்னக சமீஉ துஆ, நிச்சயமாக நீ பிரார்த்தனைகளை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று நல்ல வாரிசை கேட்கக்கூடியவர்களாக இறை தூதர்கள் நமக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்லோர்கள் இரவிலே வணக்கம் புரியக்கூடிய அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இபாது ரஹ்மானுடைய துஆ இவ்வாறு நல்ல பிள்ளைகளை கேட்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா திருமறையில வழிகாட்டுகிறான். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்கள் இறைவா எங்களுக்கு எங்கள் மனைவிமார்கள் மூலமாகவும் எங்களுடைய பிள்ளைகள் மூலமாகவும் குர்ரத்த அயுன், கண் குளிர்ச்சியை நீ ஏற்படுத்து, கண் குளிர்ச்சி எங்களுக்கு கொடு. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சம் கொண்டவர்களுக்கு எங்களை முன்மாதிரிகளாக ஆக்கு என்ற பிரார்த்தனையை செய்வார்கள் என்பதாக அல்லாஹு தாலா இபாது ரஹ்மான்களை பற்றி வர்ணிக்கின்றான். இபாது ரஹ்மான்கள் நல்ல பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை செய்வார்கள் என்பதை வழிகாட்டி அல்லாஹு தாலா ஏனைய மக்களுக்கு வழிகாட்டுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, பிள்ளைகளை பண்படுத்துவது என்பது சிறந்த லாபத்தை தரக்கூடிய ஒரு வியாபாரமாகும். ஒரு சிறந்த வியாபாரம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் நிறைய கஷ்டங்கள் பட வேண்டும், நிறைய முயற்சிகளை செய்ய வேண்டும். அதே போல பிள்ளைகளை சிறந்தவர்களாக உருவாக்க நாம் சில கஷ்டங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறான பிள்ளைகளை பண்படுத்துவதற்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றின் முதலாவது நல்ல பண்படுத்துதலை மேற்கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் நல்ல பிள்ளைகளை உருவாக்க பிள்ளைகளை முதலில் என்ன செய்ய வேண்டும்? நல்ல பண்புகளை கொண்டு பண்படுத்த வேண்டும். இரண்டாவது, நல்ல வழிகாட்டுதல்களை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு சிறுவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருந்தார்களோ அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறியதை போல அழகாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவராக இருந்தபோது அன்பான முறையில அழைத்து அழகான வழிகாட்டுதலை கொடுத்தார்கள். யா குலாம், சிறுவரே, இன்னி முஅல்லிமுக கலிமாத், உமக்கு சில வார்த்தைகளை நான் கற்றுத் தருகிறேன். இஹ்ஃபதுல்லாஹ், அல்லாஹ்வை நீ பாதுகாத்துக்கொள். யஹ்ஃபதுக், அல்லாஹ் உம்மை பாதுகாப்பான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவர்களுக்கு நல்ல வழிகளை காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளை பண்படுத்துவதில் மிக முக்கியமாக இரண்டாவதாக கவனிக்க வேண்டியது பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை வழிகாட்ட வேண்டும். மூன்றாவது, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சிறந்த அழகான முன்மாதிரிகளாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் பிள்ளைகள் தந்தைகளை பார்த்துதான் அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். முன்மாதிரிகளை பல தோற்றங்களை தந்தையை பார்த்துதான் அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள். எனவே தந்தைமார்கள் பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை முன்மாதிரியாக இருந்து கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான்காவது, பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதமாக நடக்க வேண்டும். ஐந்தாவது, நல்ல பண்புகளில் பிள்ளைகளை பண்படுத்த வேண்டும், பிள்ளைகளை பழக்கப்படுத்த வேண்டும். நல்ல பண்புகளை மேற்கொள்ளுமாறு, நல்ல விஷயங்களை செய்யுமாறு பிள்ளைகளை என்ன செய்ய வேண்டும்? ஆர்வப்படுத்த வேண்டும். ஆறாவது, ஹலாலான உணவை சாப்பிட வேண்டும் மகனே என்று பிள்ளைகளை ஆர்வப்படுத்த வேண்டும். ஏழாவது, ஹராமான உணவை சாப்பிடுவிட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர்களை தடுக்க வேண்டும். எட்டாவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகளிடத்துல தவறான நிலை காணப்படுமையானால் அந்த பிள்ளைகளை மென்மையான முறையில் அழகான முறையில் அந்த தவறை அவர்களுக்கு சரி செய்து கொடுக்க வேண்டும். கடினமான முறையில இல்லாமல் அழகான முறையில, மகனே நீங்க செய்த இந்த செயல் இது தவறானது, இதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது என்று அவர்களுக்கு மென்மையான முறையில் சொல்லி அந்த தவறை சரி செய்ய வேண்டும். ஒன்பதாவது, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்மையான காரியங்களில் அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும். எதுதெல்லாம் நன்மையான காரியமோ அவற்றில் அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும். அதில் தலையாய மிக முக்கியமான விஷயம் தொழுகை. தொழுகைக்கு பிள்ளைகளை அழைத்து வர வேண்டும். பள்ளிவாசலுக்கு தந்தைமார்கள் செல்லும் போது அவர்களுடன் சேர்த்து பிள்ளைகளை அழைத்து வர வேண்டும் என்று பல தந்தைமார்களை நாம் பார்க்க முடிகிறது. பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு அழைத்து வருவதும் கிடையாது, தொழுகையின் பக்கம் அவர்களுக்கு ஆர்வப்படுத்துவதும் கிடையாது. இப்படியான தந்தைமார்களை போல இருக்கக்கூடாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தந்தைமார்கள் பள்ளிவாசலுக்கு செல்லும் போது பிள்ளைகளையும் அழைத்து செல்ல வேண்டும், தொழுகையின் பக்கம் ஆர்வப்படுத்த வேண்டும். பதினொன்னாவது, பிள்ளைகளை பண்படுத்தக்கூடிய விஷயத்தில் மிக முக்கியமானது பிள்ளைகளுடைய சீர்திருத்தத்துக்காக துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என் பிள்ளையை சிறந்த பிள்ளையாக ஆக்கு, பண்பட்ட பிள்ளையாக ஆக்கு என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். கடைசியாக கவனிக்க வேண்டிய விஷயம், இன்டர்நெட் பயன்பாட்டிலே அதே போல பல தொழில்நுட்பங்கள் பயன்பாட்டிலே பிள்ளைகளை கவனிக்க வேண்டும். அவர்கள் சின்ன வயசுலேயே போன் கேட்கிறாங்கன்னா உடனே வாங்கி விடு வாங்கி கொடுத்து விடக்கூடாது. இந்த வயசில் உங்களுக்கு போன் கொடுத்தால் உங்களுடைய நிலை மாறிவிடலாம், தேவை ஏற்படும் போது அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்று சொல்லி அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும். போன் வேண்டும், அது வேண்டும் என்று அவர்கள் அடம் பிடித்தால் அழகான முறையில் அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளை சொல்லி அவர்களுக்கு பொறுமை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் பொறுமை மேற்கொள்ள பக்குவப்படுத்த வேண்டும். அதையும் தாண்டி அல்லாஹ் நல்லடியார்களே, அவர்கள் இன்டர்நெட்டில் என்னென்ன பயன்படுத்துகிறார்கள், எதை அவர்கள் எதை யூஸ் பண்ணுகிறார்கள், வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் பண்ணுகிறார்கள், அவர்களுடைய தோழர்களாக தோழிகளாக இருப்பது யார் என்றெல்லாம் வாட்ச் பண்ண வேண்டும். அவர்கள் யூடியூப்பை என்ன பார்க்கிறார்கள், பேஸ்புக்கில் என்ன பார்க்கிறார்கள் என்றெல்லாம் அவர்களை வாட்ச் பண்ணி அவர்களை கண்காணித்து அவர்களுக்கு நல்ல வழிகளை வழிகாட்டி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று எலக்ட்ரானிக் பொருட்கள் மூலமாக பிள்ளைகள் கேம் போன்ற விஷயங்களில் அடிக்ட் ஆகி அவர்களுடைய நேரத்தையும் அவருடைய புத்தியும் வீணாக்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. எனவே இதில் பெற்றோர்கள் கவனமாக கவனித்து பிள்ளைகளை பண்படுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகளை வீணாக்குவதில் மிக முக்கியமாக நான்கு விஷயங்கள் இருக்கிறது. பிள்ளைகள் வீணாக ஆக்குவதில் நான்கு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்றாவது, பிள்ளைகளை கவனிக்கிறதே இல்லை, அப்படி அவர்களை விட்டு விடுவது தவறான செயல். அல்லாஹ் நல்லடியார்களே, சில பெற்றோர்கள் பிள்ளைகளை கண் கண்காணிப்பதே கிடையாது, கண்டு கொள்வதே கிடையாது, அப்படியே விட்டு விடுகிறார்கள். பண்படுத்துவதே கிடையாது, நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பதே கிடையாது. தவறு அல்லாஹ்வின் நல்லடியார்களே. இரண்டாவது, பிள்ளைகளுக்கு கெட்ட முன்மாதிரிகளாக இருப்பது. பிள்ளைகளுக்கு முன்னாலே பீடி சிகரெட்டு குடிப்பது, பிள்ளைகளுக்கு முன்னாலே பொய் பேசுறது, பிள்ளைகளுக்கு முன்னாலே பெரியோர்களை திட்டுவது போன்ற கெட்ட முன்மாதிரிகளாக இருப்பது பிள்ளைகள் கெட்டு போவதற்கு காரணமாகி விடுகிறது. மூன்றாவது, பிள்ளைகளுக்கு முன்னால் நல்ல விஷயங்களை ஆர்வப்படுத்தாமல் அலட்சியமாக இருப்பது. நல்ல நல்ல விஷயங்களை செய்யாம பொடும்போக்காக தந்தை இருக்கும்போது, பெற்றோர்கள் இருக்கும்போது பிள்ளைகளிடத்துல நல்ல விஷயங்களை செய்யுமாறு ஆர்வப்படுத்தாமல் அலட்சியமாக விட்டு விடுவது அலட்சியமாக விட்டு விடுவது பிள்ளைகள் கெட்டு போவதற்கு காரணமாகி விடுகிறது. நான்காவது, அல்லாஹ் நல்லடியார்களே, கெட்ட நண்பர்கள் கூட பிள்ளைகள் சேர்ந்து விட்டால் உடனே அதை கண்டித்து அவர்களை சரி செய்ய வேண்டும். அதை கண்டிக்காமல் கவனிக்காமல் பொடும்போக்காக அலட்சியமாக விட்டு விடுவது நாளை பெரிய ஆபத்தில் அந்த பிள்ளைகள் கெட்டு விடுவதற்கு காரணமாகி விடுகிறது. எனவே பிள்ளைகள் கெட்டு போவதற்கு மிக தலையாய காரணமாக இருக்கக்கூடிய இந்த நான்கு காரணங்களை கருத்தில் கொண்டு பிள்ளைகள் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். நல்ல பிள்ளையை தருமாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு இஸ்மாயில், இஸ்ஹாக் என்ற நல்ல பிள்ளையை கொடுத்தான். பிள்ளையை பெற்றெடுத்த பிறகு, பிள்ளை கிடைத்த பிறகு அல்லாஹை மறக்கவில்லை. உடனே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல நல்ல பிள்ளை நாம் கேட்க வேண்டும். நல்ல பிள்ளை பெற்றெடுத்த பிள்ளைகள் நல்லவர்களாக யா அல்லாஹ் எனக்கு ஆக்கி கொடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். நல்லவர்களாக காணும் போது அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு அனைத்து புகழும், அல்லதி அவன்தான் வஹபலி அலல் கிபர் இஸ்மாஈல வ இஸ்ஹாக், நான் பெரிய வயதாக ஆன சமயத்தில் எனக்கு இப்ராஹிம் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தான். இன்ன ரப்பி, நிச்சயமாக என் இறைவன் லசமீஉ துஆ, பிரார்த்தனையை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். எவ்வளவு பெரிய நம்பிக்கை பாருங்கள் அல்லாஹின் மீது. என் துஆவை அவன் ஏற்றுவிட்டான் என்று உறுதியாக நம்பிக்கை கொண்டு அவர்கள் பிரார்த்தனையிலே நன்றி தெரிவிக்கும் விதமாக இவ்வாறு கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிள்ளைகளை பண்படுத்த வேண்டும். பிள்ளைகள் நல்லவர்களாக ஆகுவதற்காக வேண்டிய அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் நல்லவர்களாக ஆக்குவானாக. நம்முடைய பிள்ளைகளை நமக்கு கண் குளிர்ச்சி தரக்கூடியவர்களாக ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.